வீட்டுல ஒரு ஜாமான் இல்ல, எல்லா ஜாமான் போய் நம்ம தான் மார்க்கெட்ல போய் வாங்கணும். யார் இவன் இப்படி வேகமா ஓடி வந்துட்டு இருக்கான்?
ஐயோ திருடன் திருடன், புடிங்க புடிங்க.
என்ன பின்னாடி சௌமியா ஓடி வரா? ஓய் சௌமியா, ஓய்.
சின்ன பொண்ணு அத்தை, திருடன் ஓடுறான் பாருங்க, புடிங்க புடிங்க.
என்னது திருடனா? என்ன சொல்ற சௌமியா?
ஐயோ அத்தை, என்னங்கறத அப்புறம் சொல்றேன், முதல்ல அவனை புடிங்க. எங்க அம்மா பேக்க தூக்கிட்டு ஓடுனான்.
நீ என் கூட வண்டியில வா, வண்டியில போய் அவனை புடிச்சிடலாம்.
ஆ சரி அத்தை. ஐயோ விடாம துரத்திக்கிட்டே வராங்களே. டேய் நில்லுடா. இந்த பொம்பளைங்க இப்படி துரத்தி வர அளவுக்கு இந்த பேக் அப்படி என்னதான் இருக்குன்னு பாப்போம். அடச்சீ கர்மம், வெறும் ரெண்டு ரூபா தான் இருக்கு, இதுக்கா இப்படி நம்மள மூச்சு வாங்க துரத்துறாங்க? ஏமா இந்தாங்க உங்க பேக்கை நீங்களே வச்சுக்கோங்க. வெறும் ரெண்டு ரூபாய்க்காண்டி நீ ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் துரத்திக்கிட்டு ஓடி வரீங்க. இந்தாங்கம்மா உங்க பேக் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
ஏய் சௌமியா, பேக்க தூக்கி போட்டு போயிட்டான் பாரு.
ஆமா அத்தை, பேக் எடுத்துட்டு வரேன்.
சரி சௌமியா, உங்க அம்மா உன் தங்கச்சி உங்க அப்பாலாம் எங்க இருக்காங்க? நீ வாட்ட இங்க வந்துட்ட, என்ன நடந்துச்சு?
அத்தை நாங்க எல்லாரும் ஹோட்டலுக்கு வந்தோம் அத்தை. சாப்பிட வந்த இடத்துல இப்படி ஒருத்தன் பேக்கை தூக்கிட்டு ஓடிட்டான், அதனாலதான் அவனை துரத்திக்கிட்டு வந்தேன்.
ஓஹோ சரி சரி, இப்போ எங்க இருக்காங்க உங்க அம்மா உங்க அப்பா எல்லாரும்?
அத்தை ஆர்த்தி ஹோட்டல்ல இருக்காங்க அத்தை.
ஆர்த்தி ஹோட்டலா? சரி சரி, போவோம் போவோம்.
ஏங்க நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, இப்படி தேவையில்லாம என் பின்னாடி வராதீங்க ப்ளீஸ். ஏ ஸ்டெல்லா, என்னை யாருன்னே தெரியாத மாதிரி பேசுற. நாம ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல தானே படிக்கிறோம். நம்ம ஒரே காலேஜ்ல படிச்சாலும் நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இப்படி தேவையில்லாம ரோட்ல வந்து என்கிட்ட பேசாதீங்க. பாக்குறவங்க எனக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் ஏதாவது என்னை நினைப்பாங்க. நான் உங்களை ரெண்டு வருஷமா லவ் பண்றேன், உங்க பின்னாடியே வாரேன்னு உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் நீங்க ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்க? நீங்க ரெண்டு வருஷமா வாரீங்கிறது எனக்கே தெரியாது. நீங்க வாட்ட என் பின்னாடி வந்துகிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்? நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. என்ன இந்த பையன் இந்த பொண்ணுகிட்ட நின்னு பேசிட்டு இருக்கான்? அத்தை இந்த பொண்ணு யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியலையே சௌமியா, இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியல. இந்த பையனும் எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு, ஆனா எனக்கு சரியா தெரிய மாட்டேங்கி. சரி அவங்களுக்குள்ள என்ன மாதிரி பேசிக்கிடுவாங்க, வா நம்ம போவோம்.
இங்க பாருங்க, நான் கடைசியா சொல்றேன், என் பின்னாடி வரதை நிப்பாட்டுங்க. டேய் அலெக்ஸ், என்னடா ஸ்டெல்லா கிட்ட பேசுனியா? டேய் இல்லடா, அவ எப்பயும் போல என்னை திட்டி விட்டுட்டாடா. நீயும் பல வருஷமா அவ பின்னாடி போய்கிட்டு தான் இருக்க, அவ பல வருஷமா உன்னை திட்டி விட்டுட்டு தான் இருக்கா. இருந்தாலும் நீ என்ன மாத்திக்கவா போற? அவ பின்னாடியே போறதுதான் பண்ணிக்கிட்டு இருப்ப. டேய் அவளுக்கு நீ பிடிக்குமா பிடிக்கலையான்னு தான் தெரியவே மாட்டிக்கி, எதுவுமே சொல்ல மாட்டிக்கா. பின்னாடி வராதீங்கன்னு மட்டும் தான் சொல்றா, பிடிக்கும் பிடிக்கலன்னு எதுவுமே சொல்ல மாட்டிக்காடா. இந்த பொண்ணுங்களே இப்படிதான்டா, பின்னாடி சுத்த விட்டு வேடிக்கை பாக்குறதுல தான் இருப்பாங்க, ஒருத்தையும் வாயை திறந்து சொல்லவே மாட்டா. டேய் என் ஸ்டெல்லாவை அப்படி சொல்லாதடா. சரிங்க சார் வாங்க இப்ப போவோம், காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு. சரிடா வா வா. ஏம்மா இந்தா உன் பேக். ஏய் சௌமி, பேக் எப்படி கிடைச்சது? ஆமாடி, நீ எப்படி சின்ன பொண்ணோட வந்த?
ஏக்கா நான் மார்க்கெட்டு போய்கிட்டு இருந்தேனா, போய்கிட்டு இருக்க வழியில சௌமி யாரையோ துரத்திட்டு இருந்தா. யார் துரத்துறான்னு பார்த்தா ஒரு திருட திருடன் வர கத்திக்கிட்டே துரத்திட்டு இருந்தா. சரி வா சௌமி, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி அவளை நான் கூப்பிட்டு போய் ஹெல்ப் பண்ணேன்.
ஆமாமா, சின்ன பொண்ணு அத்தை தான் ஹெல்ப் பண்ணாங்க. அது மட்டுமா, திருடனை நாங்களா போய் பிடிக்கல, அவனே பேக்க காரி துப்பி விட்டெறிஞ்சிட்டு போயிட்டான். ஏன் பேக்ல அப்படி என்ன இருந்தது? கேவலம், வெறும் ரெண்டு ரூபா தான் இருந்துச்சு.
ஏடி புஷ்பா, நீ சரியானவதாண்டி. என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி வச்சுக்கிற. இப்ப என்னன்னா வெளியில வந்தா மட்டும் வெறும் ரெண்டு ரூபாய் தூக்கிட்டு வந்திருக்க. ஏடி என் நெத்தியில கேன கிறுக்கேன்னு எதுவும் எழுதியிருக்காடி?
ஏங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க கை செலவு அளவுக்கு நிறைய வச்சிருப்பீங்கன்னு நினைச்சு நான் வெறும் ரெண்டு ரூபா கொண்டு வந்தேன்.
சரி சரி, சண்டை போடாதீங்க. சரி வீட்டுக்கு கிளம்புறேங்க்கா, மார்க்கெட்டுக்கு போயிட்டு போகணும்.
ஏடி சின்ன பொண்ணு நில்லுடி, நானும் மார்க்கெட்டுக்கு வரேன். ஏங்க ஏங்க நானும் போய் மார்க்கெட்ல ஜாமான் வாங்க வேண்டியிருக்குங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபா தாங்கங்க.
இந்தா நான் சொல்லல, சொல்லி வாய மூடதுக்குள்ள ரெண்டாயிரம் ரூபாய் ஆட்டையை போட்டா. எடி என் நெத்தியில கிறுக்கன் தாண்டி எழுதிருக்கு.
ஏங்க பணத்தை வீட்ல வச்சுட்டு வந்திருக்கேங்க. இப்ப மார்க்கெட்டுக்கு போகணும்ல, அதனால தான் கை செலவுக்கு கேக்குறேன். வீட்டுக்கு வந்தா திருப்பி கொடுத்துருவேங்க.
இப்படி சொல்லி சொல்லியே என் காசை மொத்தத்தையும் ஆட்டையை போட்டுருவ.
ஏங்க அப்பெல்லாம் ஆட்டையெல்லாம் போட மாட்டேன், வந்து கொடுத்துருவேங்க. சரி நீங்க பிள்ளைங்க கூட்டிட்டு முதல்ல வீட்டுக்கு போங்க, நேரம் ஆகுது பாருங்க. எப்பா வீட்டுக்கு போகும்போது எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் பா. ஆமாப்பா எனக்கும் ஐஸ்கிரீம் வேணும். சரி சரி, அப்பா கிட்ட ரொம்ப செலவு வைக்க கூடாது சரியா? அப்பா என்ன வாங்கி கொடுத்தாங்களோ அதை வாங்கிட்டு அமைதியா இருக்கணும் வீட்ல, சரியாமா?
ஏடி பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்றதை விட உனக்கு தாண்டி முதல்ல அட்வைஸ் பண்ணணும்.
சரிங்க, நீங்க வீட்ல போய் எவ்வளவு நாள் எனக்கு அட்வைஸ் பண்ணுங்க. இப்ப பிள்ளைகளை கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க, எங்க நேரம் ஆயிடுச்சு, நாங்க மார்க்கெட் போயிட்டு வரோம்.
சரி மச மசன்னு அங்கேயே நிக்காம சீக்கிரமா வீட்டுக்கு வந்துரு.
சரி சின்ன பொண்ணு, வாடி மார்க்கெட் போவோம்.
இக்கா மார்க்கெட்ல காய் விலையெல்லாம் கம்மியா இருக்காங்கக்கா. சுந்தரி மனசாவும் வாரேன் இருக்காங்க. நம்ம இப்ப சீக்கிரமா போனாதான் வாங்கிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போக முடியும்.
சரிம்மா சரி, வா போவோம். ஏம்மா காய் வாங்குங்க, காய் எல்லாமே ரேட்டு கம்மியா தான் இருக்கு. தக்காளி, வெண்டைக்காய், வெங்காயம் எல்லாம் வாங்கிக்கோங்கம்மா. வாங்க வாங்க. ஏக்கா நான் இந்த கடையில தான் எப்பவுமே வாங்குவேன். இந்த கடைக்காரர் எனக்கு தெரிஞ்சவர் தான்க்கா, ரேட்டு கம்மியா தான் எல்லாமே கொடுப்பாரு. அப்படியா மனசா? சரிம்மா, வாங்கக்கா வாங்க. என்ன அந்த பக்கம் ஆளைய பார்க்கவே முடியல. என்ன எப்பவுமே என் வீட்டுக்காரர் தான் அனுப்பிவிடுவேன். இந்த தடவை தான் நான் சரி என் தோழிகள் எல்லாரும் வாரேன்னு சொன்னாங்களா, சரின்ட்டு அவங்களே கூட்டிட்டு வந்திருக்கேன். பாருங்கக்கா, தக்காளி, வெங்காயம், கேரட்டு, பீன்ஸ், அவரைக்காய் எல்லாமே இருக்கு. எல்லாமே ரேட்டு கம்மி தான். நீங்க வேற ரெகுலர் கஸ்டமர் வேற, உங்களுக்கு நான் கம்மி விலையில தான் போட்டு தருவேன். சரிண்ணே, பார்த்து போட்டு கொடுங்க. சரிக்கா, நீங்க சொல்லணுமா? பாருங்க பாருங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு பாருங்க. கேரட்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு. சரி, இது ஒரு ஒரு கிலோ வாங்குவோம். என்ன சின்ன பொண்ணு பேந்த பேந்த முடிச்சிட்டு இருக்க, எதுவும் வாங்கலையா?
ஏடி எல்லாமே வாங்கணும்டி. முதல்ல அந்த பீன்ஸ் வாங்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
ஏடி எல்லாமே ரேட்டு கம்மியா தான் தருவாரு. அதனால இருக்கிற எல்லாத்தையுமே ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கிட வேண்டியதான். மொத்தமா ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு வச்சுக்கிட வேண்டியதான்.
நானும் அப்படித்தான் நினைச்சிருக்கேன். சரி நம்ம மனசாக்காக்கு தெரிஞ்சவங்களே வாங்கி வச்சுக்கிடுவோம்.
எக்கா கேரட்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான்க்கா இருக்கும். நான் நிறைய வாட்டி இந்த கடையில தான் வாங்கியிருக்கேன். எப்படியும் ரெண்டு வாரத்துக்காவது வந்துரும்க்கா. நீ ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுவ, நான் வெளியில தான் வைப்பேன். அதனால எப்படியே வைக்கன்னு தெரியல. சரி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிடணும். நல்லா கெட்டு போகாத மாதிரி வச்சு யூஸ் பண்ணணும். ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கா தாக்கு பிடிக்கிற மாதிரி வாங்கி வச்சுக்கணும். இக்கா நான்லாம் ரொம்ப ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க மாட்டேன்க்கா. ஏதாச்சும் ரெண்டு மூணு தான் வைப்பேன். அதுவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான்க்கா இருக்கும். நீ நீ நம்பி வாங்குங்க. சரி மனசா, நீ சொல்லிட்டீல, வாங்கிடுவோம். என்ன கேரட்ல என்ன ரேட்டுனே? அக்கா உங்களுக்குலாம் குறைச்சு தாங்க, ஒரு கிலோ இருபது ரூபா தரேன்க்கா, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. ஆ சரிண்ணே. என்ன தக்காளிலாம் கிலோ எவ்வளவு? அக்கா தக்காளிலாம் கிலோ முப்பது ரூபா தான்க்கா, வாங்கிக்கோங்க. ஏக்கா மத்த கடையிலலாம் கிலோ முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு விற்காங்க. நான் உங்களுக்கு தெரிஞ்ச கஸ்டமர்னு சொல்லி தான் அது கம்மியா போடுறேன், வாங்கிக்கோங்கக்கா.
ஆமாண்ணே, மற்ற கடையிலலாம் கேட்டு தான் வந்தோம். அங்க விட இங்க ரொம்ப கம்மியா தான் நீங்க சொல்றீங்க. சரிண்ணே வாங்கிக்கிறோம். ஆனா எதுவும் கெட்டுக்கிட்டு போயிடாதுல.
ஏக்கா எல்லாம் ஃப்ரெஷ்ஷா வந்து இப்பதாங்க இறங்கியிருக்கு, நீங்களே பாருங்களேன். அதெல்லாம் நாள் ஒரு பத்து நாளைக்கா நல்லா தாக்கு பிடிக்கும்க்கா.
ஆ சரிண்ணே.
எக்கா, உங்க நீங்க சொன்ன எல்லாத்துக்குமே பில்லு போட்டாச்சு. எல்லா பொருளுமே பையில வச்சிருக்கேன். எல்லாம் கரெக்டா இருக்கா செக் பண்ணிக்கோங்க. அக்கா, உங்க எல்லாருக்குமே நான் பையில போட்டு கொடுத்துட்டேன்க்கா. சரிங்க, மொத்தமா எவ்வளவு பில்லு? எக்கா, உங்களுக்கு இருநூறு ரூபாக்கா. இருநூறு ரூபாயா? ரொம்ப கம்மியா தான் தெரியுது, ஆனா காய் நிறைய வாங்குற மாதிரி இருக்கு.
என்ன எனக்கு எவ்வளவு சொல்லுங்க.
எக்கா, உங்களுக்கு முந்நூறு ரூபா தான்க்கா.
அப்படியானே? சரிண்ணே, இந்த கொடுத்துட்றேன்.
எனக்கு எவ்வளவுனே? எக்கா, உங்களுக்கு நூத்தம்பது ரூபாக்கா. சரிண்ணே, நானும் கொடுத்துறேன். சரி, எல்லாரும் காசு கொடுத்துட்டு வாங்க போவோம்.
ஆமாண்ணே, எப்படிண்ணே இவ்வளவு கம்மியான விலைக்கு காயெல்லாம் கொடுக்குறீங்க? உங்களுக்கு எப்படி கட்டுப்படி ஆகுது?
எக்கா, நம்ம வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் தான்க்கா முக்கியம்.
என்ன உங்களை மாதிரி எல்லாரும் இருந்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணே.
சந்தோஷம்க்கா. சரி, நீங்க அடுத்த தடவை நம்ம கடைக்கு கண்டிப்பா வாங்க.
கண்டிப்பா உங்க கடைக்கு தானே நாங்க வருவோம்.
எப்படியோ எல்லா காயும் வித்தாச்சு. ஒரு வழியா இன்னைக்கு ஓரளவுக்கு காசு வந்துரும். சரி, நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் காய் தான் இருக்கு, வித்துட்டு கிளம்புவோம். எக்கா வாங்க வாங்க, கேரட்டு, பீன்ஸ், அவரைக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே கம்மி ரேட்டுக்கு தான். வாங்க வாங்க, வந்து வாங்கிக்கோங்க.
யோ இங்க பாரியா.
என்னண்ணே சொல்லுங்கண்ணே.
யோ நீ வாட்ட காயெல்லாம் கம்மி ரேட்டு கொடுத்துட்டு இருக்க, அப்ப நாங்கெல்லாம் பொழைக்க வேண்டாமா?
என்னே, நான் ஃப்ரெஷ்ஷா தோட்டத்துல இருந்து கொண்டு வரேன், அதனால நம்ம சொல்றதுதான் ரேட்டு. நீங்க வெளியூர்ல இருந்து வாங்கிட்டு வரீங்க, நீங்க அதுபடி விப்பீங்க, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
இங்க பாரு, நீ உன் கடைக்கு தான் எல்லா கஸ்டமரையும் வர வைக்கணுங்கிறதுக்காண்டி நீ இப்படிலாம் பண்ற, அது நல்லா தெரியுது. என் கடைக்கு வர கஸ்டமரை நீ எப்படி உன் கடைக்கு கூட்டிட்டு வரலாம்?
என்ன, எங்க காய் தரமா இருக்கோ அங்க வாங்கிட்டு போறாங்க. நீங்க தரமா வித்தீங்கன்னா வந்து வாங்க போறாங்க. அதுக்கு எதுக்கு நீ என்கிட்ட வந்து முட்டிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க போய் உங்க வியாபாரத்தை போய் பாருங்க.
இனிமேல் நாங்க சொல்ற மாதிரி தான் நீ வியாபாரம் பண்ணணும், பாத்துக்கோ.
இது என் கடை, என் இஷ்டப்படி தான் நான் வியாபாரம் பார்ப்பேன். அதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நீங்க போய் உங்க வியாபாரத்தை போய் பாருங்க. தேவையில்லாம இங்க வந்து பேசிட்டு இருக்காதீங்க.
நீ என்கிட்டயே சண்டைக்கு வரியா? இரு இரு, உன்னை சங்கத்துல உள்ளவங்ககிட்ட சொன்னா தான் நீ வழிக்கு வருவ.
நீங்க போய் யார்கிட்ட தான் சொல்லுங்க. நான் யாரை பார்த்து பயப்பட போறது கிடையாது. இங்க கடை போட சொன்னா இங்க கடை போட்டு இருப்பேன். இல்லைன்னா வேற எங்கேயாவது போய் கடை போட்டு தள்ளுவண்டியில கூட நான் வித்துக்கிட்டு போயிடுவேன்.
உனக்கு எவ்வளவு திமிரு தான் நீ இப்படி பேசுவ. இரு, நான் தலைவர்கிட்ட போய் சொல்றேன்.
போய் சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒருத்த வாழ்க்கையில முன்னேறிடக்கூடாது, பொறாம பிடிச்சவங்களே அலையறாங்க. சார், எங்க கடை வச்சாலும் இப்படித்தான் வராங்க. என்னதான் இப்படியோ கெட்டடம் பிடிச்சி அலையறாங்களோ தெரியல. மனுஷங்க மனுஷங்க மனுஷங்களுக்கு உதவி பண்ணணும். அதை விட்டுவிட்டு அதிகமா காசுக்கு வித்துக்கிட்டு அலையணும்னு நினைக்கிறாங்க. காசு முக்கியம் கிடையாது. நம்ம கௌரவமா சம்பாரிச்சு உழைக்கணும், அதுதான் முக்கியம்.